ஆட்சி வரத்தான் போது, அதற்கு முதல் படி இந்த போராட்டம் தான். ஏன்னா நம்ம 2010 வஉசி மைதானத்துல நமது தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் SP Velumani அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வெற்றி பெற்று 2011 அம்மாவை ஆட்சி கட்டில ஏற்றினார். அதற்கு முதல் வித்திட்டவர் இன்னைக்கு அதே தொழிற்சங்கத்துல இன்னைக்கு கோவையில தான் ஆரம்பிச்சிருக்கோம். இது அப்படியே தமிழகம் முழுவதும் நமது கமலக்கண்ணன் அவர்கள் சொன்னாங்க, இது கொடுத்துருக்க டேட்டு 10ஆம் தேதி 15ஆம் தேதிக்குள்ள நீங்க சொல்லணும், இல்லாட்டா நாங்க 25ஆம் தேதி கண்டிப்பா நீங்க ஆர்ப்பாட்டம் தான் நடக்கும். இவங்க செவி சாய்க்கவே மாட்டாங்க. ஒப்பந்தம் இது கோரிக்கையை நாங்க தேர்தல் அறிக்கையை கொடுத்தா பூரா நிறைவேற்றிட்டேன் நான். ஆனா பச்சை பொய் சொல்றதுல நம்பர் 1 யாருன்னா இந்த விடியா திமுக ஆட்சி தான். எந்த இதுங்க ஒரு தொழிலாளர் கொடுத்த 2-3 கோரிக்கை தான் நீங்க கொடுத்தீங்க. ஊதிய உயர்வு கொடுக்குறோம், பணப்பலன்கள் நாங்கள் ரிட்டையர்ட் ஆனோன்னு நீங்க கேட்டது என்ன? எனக்கு ஒரு சம்பளத்தை எச்சா கொடுக்கணும்னு கூட அது கேட்கலையே. அது ஊதிய உயர்வு நீங்க அந்த கமிட்டி போடுங்கன்னு அந்த ஒரு ஓய்வூதியம் பெற்று ஓய்வூதியம் இது சாரி ரிட்டையர்ட் ஆகணும்னு அவன் வீட்டுக்கு போகும்போது அவன் மனைவியோ குழந்தைகளோ அப்பா இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகி வர்றாரு, உள்ளுக்குள்ள வருத்தம் இருக்கும், நம்ம அப்பாவுக்கு வேலையை இருந்தாலும் வரும்போது பணத்தோடு வருவார் நினைச்சான். எங்க தொழிற்சங்க முன்னாள் செயலர் இப்ப அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். இப்ப அந்த குழந்தைகள் ஏங்கி இருக்கும்போது அப்பா முகவாடி வந்தா தன்னுடைய குழந்தை என்ன நிலைமை இருக்கும், அப்பாக்கு என்ன என்ன சொல்லுவாங்க, கொள்ளு பேரன், கொள்ளு பேரன், அதுக்கு ஒரு பேரன், அத்தனைக்கும் இப்ப அப்புறம் இன்னொன்னு விட்டாங்க. இதெல்லாம் அமைச்சரோட இதுங்க, இப்ப படிக்கிறதெல்லாம் நான் முதல்ல பேசிட்டேன். நகர பேருந்து மகளிருக்கு இலவசம், அதாவது விலையில்லா கட்டணம் பயணம்னாங்க. எத்தனை பஸ் விடுறாங்க? அதுக்கு ஒரு லிப்டிக் தடவிட்டான். அந்த பஸ்ல தான் நீங்க ஏறணும், மித்த எந்த பஸ்லயும் ஏறக்கூடாது. கண்டக்டர் என்னதான் பண்ணுவார்? பாவம் என்னையா கவர்மெண்ட்ல அறிவிச்சா எல்லா பெண்களையும் ஏத்துறாங்க. அவங்க சில பேர் ஒரு மன இறங்கி அட வாமா இதுலயே ஏறிட்டு போன்றவங்களும் இருக்காங்க. அப்படி ஏறிட்டு போனா இங்கே சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துட்றாங்க. அவன் இருதலை கொல்லியா இருக்க வேண்டியது. பஸ் எல்லாத்துக்கும் விடுங்க, பெண்கள்னா எல்லாத்துக்கும் விடுங்க. நாங்க எங்க அம்மா 20 கிலோ அரிசின்னு கொடுத்து சொன்னாங்க. திமுக காரனுக்கு இல்ல, அண்ணா திமுக காரன் மித்த கட்சிக்கு நாங்க சொன்னோம். தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை ரேஷன் கடைக்காரங்களுக்கு 20 கிலோ அரிசின்னு தானே சொன்னோம். அது மாதிரி பெண்கள்ல என்ன லிப்டிக் போட்ட பெண்கள், லிப்டிக் போடாத பெண்கள்.
எல்லா பெண்களும் ஒன்றுதானே, நம்ம தாய்மார்கள் சகோதரிகள் தானே. நீ மக்களுக்கு செய்ய நினைக்கிற எல்லா பஸ்ல ஏற்றி விடு, பஸ் கவர்மெண்ட் பஸ் தானே, அதை நீ இதுலதான் பெண்கள் ஏறணும், வேற எந்த பஸ்ல ஏறினா டிக்கெட் போட்டுருவார் கண்டக்டர். இது எப்போ இல்ல, நாங்க மகளிருக்காகத்தான் அம்மா அத்தனை திட்டங்களை கொண்டு வந்தாங்க. போக்குவரத்துக்கு அம்மா பரிசு கொடுத்தாங்க, உங்களுக்கு தெரியுமா? கொடுத்தாங்கல்ல. எத்தனை வருஷம் இப்ப இதுல படிச்சேன், அதனாலதான் சொல்றேன். அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் எங்களுடைய முதல்வர்களாக இருந்தா, நம்மளுடைய முதல்வர்களாக இருந்தா அத்தனை பேர் தொழிற்சங்கத்தை கண்ணும் கருத்துமா கவனிச்சுட்டு வந்தாங்க. நம்ம அண்ணன் சின்னசாமி அண்ணன் ஒண்ணு சொன்னார், இல்ல அவர் சொன்னார், ஒரு நல்ல திட்டத்தை கொண்டார், 10% பேர் இருக்கிறவங்க சங்கத்துல இருக்கலான்னு. அந்த சங்கம் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லியாச்சு. ஹைகோர்ட் அந்த சுப்ரீம், நம்ம இந்தியாவில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல எந்த கோர்ட்டு கிடையாது. நீங்க போராடினாலும் இதை இந்த 10 அண்ணன் எடப்பாடியார் தானே. போனஸ் சேர்த்து கொடுத்தார். அதை விட நம்ம கோவை மாவட்டத்தில் அத்தனை தொழிலாளருக்கு நம்ம தலைமை நிலைய செயலர் மளிகை பொருள் கொடுத்தார். எல்லா வீட்டுக்கும், எந்த தமிழ்நாட்டில் எங்கேயுமே கொடுக்கல, நாம கொடுத்தோம். நாம கொடுத்ததை பார்த்தா எல்லா மாவட்ட அமைச்சர்களும் அந்த ஒரு மாத உணவுகள் கொடுத்தது. இப்படி ஒவ்வொன்றும் மக்களுக்காகத்தான் நாம செஞ்சோம்.